அப்படியா? அப்படியா?
குளிர்தா? குளிர்தா சாமி? போர்வை போட்டுக்கிறியா? ம், போர்வை வேணுமா நம்ம?
ஸோ வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Thalapathy, hi hi hi, எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thank you for நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் அப்படியே லைக்கு போட்டுருங்க, இன்னும் 4 பேருக்கு ஷேர் ஆகும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தளபதி அப்படின்னு ஃபயர் போட்டிருக்கீங்க. உண்மையுமே தளபதியுடைய லாஸ்ட் ஸ்பீச் வந்து ஃபயராக தான் இருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, பேச போகிறோம் அப்படின்னா, தளபதி ஸ்பீச்சை பார்த்துட்டு இங்கே கதறிட்டு இருக்கிற ஒரு சில தம்பிகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா vijay அவர்கள் பேசுனது ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா, அதை குறித்து 2 வீடியோவில் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்காரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். ஸோ எதுக்கியா இவ்வளோ பெரிய வன்மம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் seeman அவர்கள் அதை வந்து என்னுடைய எதிரி வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், bjp அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அவருடைய தம்பிகள், யூடியூப் வச்சுருக்கிற தம்பிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, vijay அவர்களை டச் பண்ணால் மட்டும்தான் இங்கே நமக்கு இன்கம் வரும் அப்படின்ட்டு. ஸோ அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவில் vijay அவர்களை தாக்கி பேசிகிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம என்ன சொல்கிறோம்னா, உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நீங்கள் யாரை எதிர்க்கிறீங்க, உங்களுடைய விஷன் இப்போ எதுவாக மாறி இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகளை இங்கே நம்ம வந்து அவங்களுக்கு முன்னாடி வைக்கிறோம். ஏன் சொல்கிறோம்னா, அவங்களுடைய பாதை வந்து எங்கேயோ ஆரம்பித்து இப்போ தடமாறி எங்கேயோ போயிட்டுருக்கு. காரணம் எல்லாம் vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தது தான். தம்பி நம்ம கூட பயணிச்சாருன்னா நம்ம வெற்றி அடைவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். கடைசியில் தம்பி வந்து நம்ம கூட பயணிக்க மாட்டார் அப்படிங்கிறதுனால தன்னுடைய பயணத்தை மாற்றிக்கிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். திமுகவை எதிர்த்தனால தான், அதாவது திமுகவை எதிர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் தாண்டி இப்போ டிவிகேவை எடுத்தால் தான் நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, vijay அவர்கள் ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, களத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்க கூட தான் நம்மளுடைய போட்டி. களத்தில் இல்லாதவங்களும் இல்லை களத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாதவங்களும் அவங்கள பற்றிலாம் பேசினாலாம் அப்படிலாம் பேச முடியாதுப்பா அப்படின்ட்டு ரொம்ப போல்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஒரு லைக் போட்டுட்டிங்கன்னா இன்னும் 4 பேருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் நான் ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான். இங்கே vijay அவர்கள் வந்து ரொம்ப ஃபோக்கஸாக இருக்கிறாரு. அவருடைய எய்ம், கோல் எல்லாம் எது வேணுமாலும் வச்சுக்கலாம், விஷன் அப்படின்னு எது வேணுமாலும் வச்சுக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே Naam thamilar katchi சார்ந்து பல நபர்கள் பல விமர்சனங்களை vijay மீது நிறைய வச்சிட்ருக்கிறாங்க. திமுகவை விட Naam thamilar கட்சியில் இருக்கிறவங்க மிகப்பெரிய அளவில் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அப்படி விமர்சனம் பண்ணியும் thalapathy vijay அவர்கள் ஒரு வார்த்தை கூடயும் ntk பற்றி பேசலை. இன்னும் சொல்லப்போனால் அவங்கள அழகாக ஸ்கிப் பண்ணிட்டு போகிறாரு. அவங்களுக்கும் தேர்தலுக்கும் தேர்தல் களத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப ஓப்பனாக வச்சுட்டாரு. திமுக வந்து ஒரு தீய சக்தி அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டு எந்த அளவுக்கு வைரலோ அதே மாதிரி தான் இங்கே களத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்ன அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் மிகப்பெரிய வைரல். ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். அதாவது ரெண்டுமே ஒன்றுனா ரெண்டுமே வந்து மிகப்பெரிய அளவில் தாக்குதல் தான் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். ஸோ அந்த ஒரு வார்த்தையிலேயே வந்து என்டிகேவை ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டாரு அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மேடையிலையுமே vijay அவர்களை பற்றி பேசாமல் ntk கட்சி தம்பிகள் யாருமே இருக்கிறதில்ல. ஸோ அப்படி இருக்கிறப்ப vijay அவர்கள் அவங்கள குறித்து மிகப்பெரிய அளவில் டைம் எடுத்துக்கிறது இல்லை, பேச்சுக்களும் வைக்கிறதில்ல. ரொம்ப சாதாரணமாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்கள பற்றி பேசி இங்கே வந்து அவங்களும், அதாவது என்டிகேவும் tvk தான் போட்டி அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கிடவும் கூடாது. ரெண்டாவது, இங்கே ntk எந்த மாதிரியான அரசியல் பண்ணுது அப்படிங்கிற அந்த புரிதலும் அவர் வந்து மிகப்பெரிய அளவில் யோசிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். அப்படி என்ன புரிதல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று, அவர் வந்து வேட்பாளரை நிறுத்துகிறாங்க அது இதெல்லாம் சரி, ஆனால் கட்டமைப்பு அந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இங்கே அவங்க யாரெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்க, ஸோ அவங்க யாரையெல்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது. திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்க, பட் அவங்க வீட்டிலே போயிட்டு பார்க்குறாங்க. இங்கே வந்து ஒரு அரசியல் நாகரிகம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இது வந்து எப்படி அரசியல் நாகரிகமாக இருக்கும்? கருணாநிதியை வந்து கேவலமாக கெட்ட வார்த்தையில் பேசிட்டு அவங்க வீட்டுக்கே போகிறதுலாம் வந்து இது என்ன அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறதையும் மாற்றி மாற்றி பேசுகிறதுல இவரை அடிச்சிக்க ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயம் எப்படின்னா, இப்போ நடிகரை பார்த்து நடிகரை நீங்கள் தலைவனாக எடுத்துக்கிறியா, இல்லைன்னா வந்து பிரபாகரனை வந்து தலைவனாக எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்குறப்ப யாராக இருந்தாலுமே சரி, கண்டிப்பாக பிரபாகரன் அவர்களை தலைவராக, கொள்கை தலைவராகவோ கண்டிப்பாக தலைவனாக ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அவர் வந்து உண்மையாலுமே போராடினார். சரிங்களா? vijay ஏன் தலைவராக ஒர்த்தா, வேற என்ன tvkல இருக்கு? எனக்கு இது ப்ரோ சொல்கிறேன், vijay தலைவராக ஒர்த்தா, வேற என்ன tvkல இருக்குது? இல்லை வேற என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா கூட நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஏன் vijay அவர்களுக்கு வந்து ஏன் அந்த தகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியும், ரெண்டாவது வந்து களத்துக்கும் என்டிகேக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஸ்பீச்சஸ் பேசியிருந்தார். அதை நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அவர் எந்த மாதிரியான ஒரு அரசியல் பண்ணிகிட்ருக்கிறார் அப்படின்னு. அதாவது இந்த ஒரு விஷயத்த நான் இப்போ சொல்லலை, ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஏன் அதை சொல்கிறேன்னா, இப்போ இந்த இவர் பேசுகிற ஸ்பீச்சையே பார்த்து சொல்ல, இதுக்கு முன்னாடியே ntk அவர்கள் வந்து seeman அவர்கள் கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத சொன்னேன். vijay மட்டும்தான் ஒருத்தா சொல்லு, தலைவர் இல்லை தலைவரா? இல்லை இல்லை, vijay மட்டும் தலைவரா. அதான் அதாவது நீங்கள் அந்த பிரபாகரன் அவர்கள் கொள்கை தலைவராக சரி தலைவரா அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கும் vijay நான் கம்பேர் பண்ணவே இல்லை. நான் அதை நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன். vijay அவர்களுடைய திரைத்துறையிலேருந்து வந்திருந்தார். அதுவும் பிரபாகரன் அவர்களும் ஒப்பிட்டு பார்த்தா அதை ஒப்பீடே செய்ய முடியாது. இவர் ஒரு தொழில் செஞ்சு வராரு. அவர் தன்னுடைய மக்களுக்காக இனத்துக்காக போராடின ஒரு நபர். தலைவர் இல்லை தவறா? social of media என்னடா இது அப்படிங்கிற மாதிரி சோதனையாக இருக்குது. இல்லை, seeman அவர்கள் வந்து லாஸ்ட்டாக பேசின ஒரு மேடையில் வந்து என்ன சொன்னார், திரைத்துறையிலேருந்து வர வர எப்படி தலைவராக ஏற்றுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்கு நீங்கள் கேட்டீங்களா அப்படின்னு நினச்சி தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். திரைத்துறை அதாவது அது ஒரு துறை தானே, நடிகனை தலைவராக ஏற்றுக்கிற, அப்போ நீங்கள் ஏன் சார் நடிக்கிறீங்க, நீங்கள் ஏன் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வியெலாம் இருக்குல்ல. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வைக்கலாம் உங்கள் முன்னாடியுமே கூடியும். இங்கே நீங்கள் உங்களுடைய எதிரி யார் என்ன அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்படி சொல்லிட்டு மறுபடியும் யார் எதிர்க்கிறீங்க அப்படின்னா விஜயை தான் பெரும்பாலும் எதிர்க்கிறீங்க. காரணம், இங்கே நம்மளுடைய ஓட்டை வந்து வேற யாரும் வாங்கிட்டு போல, vijay அவர்கள் தான் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. vijay மட்டும் tvkல ஒர்த்துன்னு சொல்கிறீங்க சொல்லுற. ஐயா அப்படிலாம் இல்லை. ஏன் ராஜ்மோகன் அவர் நல்ல பேச்சாளர் தான். அவரையும் தாண்டி இங்கே வந்து இல்லை, ஒவ்வொருத்தரையுமே நம்ம வந்து கொஞ்சம் பார்க்கணும். நம்ம எடுத்தெடுப்புலேயே எல்லாருமே சூப்பராகவும் அப்படின்லாம் நானும் சொல்கிறதுக்கு வந்து முன்னாடி வர மாட்டேன். அப்போ அவங்க செயல்பாடுகள் எப்படி இருக்குது? இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து உண்மையுமே ரொம்ப மெச்சூராக ஈரோட்டில் அந்த ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்கிறாரு. ஸோ அதில் அவருக்கு எவ்வளோ பங்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அவருடைய ஐடியாலஜி என்ன அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பார். ஏன்னா கரூரில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறமேட்டுக்கு ஸோ அவர் சொல்லியிருப்பார், vijay இல்லை, நான் tvk இல்லை. ஓஹோ. ஸோ இல்லை, நம்ம என்ன சொல்கிறோம்னா, இங்கே ஒவ்வொருத்தங்களுமே வந்து புதுசு. ரெண்டாவது வந்து இந்த தேர்தல் களத்துக்கு எல்லாருமே மிகப்பெரிய அளவில் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்க செய்கிறது ஏதாச்சும் ஒரு தப்பாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அனுபவம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த காரணமும் ஒன்று இருக்கும். இப்போ செங்கோட்டையன் வந்ததுனால இந்த ஒரு ஈரோட்டில் நடந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அது மாதிரி அனுபவசாலிகள் வந்து சேர்றதுனால இங்கே ஐடியாலஜி கிடைக்கும்.
செங்கோட்டையன் சரி, ஆனால் சம்பத் ஒரு பச்சோந்தி. ஓ, நாஞ்சில் சம்பத்தா? Okay okay. அவரை கொஞ்சம் விலக்கியிருக்கலாம். இல்லை, நமக்கு இருக்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கும் கண்டிப்பாக இருந்திருக்கும். எப்படின்னா, ஏன்னா அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதிமுகவில் இருந்தார், திமுகவுக்கு ஆதரவாக பேசினார், வைகோவுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். இப்படி எல்லாருக்குமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருந்த ஒரு நபர் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதன் அடிப்படையில் மறுபடியும் இவரை வந்து கூப்பிட்டாங்க அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து அவர் இந்த கட்சியில் எவ்வளோ ஆண்டு காலம் பயணிப்பார் அப்படிங்கிறதும் நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ரெண்டாவது வந்து கொஞ்சம் அதாவது கரும்புள்ளி இல்லாத ஆட்களாக இருந்தாங்கன்னா அவங்க யாராக இருந்தாலுமே வந்து ஏற்றுக்கலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அவங்க மீது ஊழலோ குற்றச்சாட்டோ எதுவும் இல்லாமல் இருக்கணும். அதே சமயம் சகாயம் ஐஏஎஸ் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் கூட வந்துகிட்டு இருக்கு. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரில. அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா உண்மையுமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், அவர் எவ்வளோ ஒரு நேர்மையான அதிகாரி அப்படிங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு நேர்மையான அதிகாரி இது மாதிரி புதிய கட்சி கூட பயணிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு பெட்டரான ஒரு வாய்ப்பு மக்களுக்கு சேவை பண்ணுறதுல கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மக்களுடைய நன்மதிப்பையும் பெற்றவங்க அந்த மாதிரியான அதிகாரிகள். ஸோ அப்படி வரப்ப கட்சிக்கும் அவங்களால மிகப்பெரிய பலம் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. அதே சமயம் கட்சியால் அவருக்கும் மிகப்பெரிய பலம் அமையும். ஏன்னா ஒரு அதிகாரத்தில் இருக்கிறப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய முடியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்கெல்லாம் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா உண்மையுமே சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், பேச்சுவார்த்தையெல்லாம் எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது எந்த அளவுக்கு யார் யார்கிட்ட போயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஜனவரி ஃபஸ்ட்டு இல்லைன்னா செகண்ட் வீக்கில் தெரிஞ்சிடும்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் விஜயை தவக்கலை சொன்னார். அப்படியா? இது தெரியாமல் போச்சே நமக்கு. அப்படி இருக்கிறப்ப அப்புறம் ஏன் சேர்த்தாங்க அப்படிங்கிறதுலாம் சந்தேகம் தான் ப்ரோ. ஏன் ஒரு மனுஷனை எதிர்த்துவிட்டு எப்படியா மறுபடியும் அவங்ககிட்டயே வரீங்க அப்படின்னு நமக்கு தெரியல. திராவிடமா இல்லை தமிழ் தேசியமா? தமிழ் தேசியமும் இருக்குது, திராவிடமும் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மற்ற ஸ்டேட்டில் கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுடைய ஸ்டேட் கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதாவது லஞ்சம் ஒரு பக்கம் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலு, ஜிஹெச் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களில் தமிழ்நாடு கொஞ்சம் முதன்மையாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா இந்த திராவிட கட்சிகள். அப்படிங்கிறப்ப திராவிடத்தால் வளர்ந்தவங்க இங்கே இருக்கிறாங்க, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப தமிழ் தேசியமும் முக்கியம். ஏன்னா அது நம்மளுடைய இனம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அது வந்து மாற்று கருத்து இல்லை, மறுக்கவும் முடியாது. அதே சமயம் நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவுனதும் அதாவது 1000 விமர்சனங்கள் இப்பயும் இருக்குது, இல்லை அப்படின்ட்டுலாம் இல்லை. வேலைவாய்ப்பு ஒரு பக்கம் இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லாமே இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த பெண்களுக்கு சம உரிமை, ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் இந்த திராவிட அரசு தானே கொண்டுட்டு இருந்தது. அப்படிங்கிறப்ப ரெண்டுமே ரெண்டு கண்கள் அப்படின்ட்டு தான் அதை மீன் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாருன்னு நான் பார்க்குறேன். தவக்கலை வீடியோ லிங்க் என்ன அனுப்புகிறேன். ஓகே ப்ரோ, அனுப்பிச்சுடுங்க ப்ரோ. இல்லை நான் பார்க்கல உண்மையாலுமே, நீங்கள் என்ன அனுப்பிச்சுடுங்க, நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் எந்த அளவுக்கு எந்த ஃபோர்ஸில் சொன்னார் அப்படிங்கிறத நம்மளும் பார்க்கணும். அப்போ வந்து அவர் எப்படி இப்படி வந்து மாறலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கும் வரும். என்ன இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாங்க, ஏன் அவரை மட்டும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அனுப்பிச்சுடுங்க ப்ரோ, பார்த்துக்கலாம்.
ஆனால் திராவிடம்னு மேலே இல்லை, தமிழ் ஐடென்டிட்டியே மறந்துடுறாங்க. கவர்மெண்ட் பஸ்ஸில் கூட தமிழ்நாடு இல்லை. ஓ ஓகே, கரெக்டு தான். ஏன் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் இல்லையா ப்ரோ? ஸோ வெறும் அரசு போக்குவரத்து தான் இருக்குது. Okay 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 bro. அதெல்லாம் செய்யணும் தான் ப்ரோ. அதெல்லாம் மாற்று கருத்துலாம் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு பக்கம் நமக்கு கடனே இருந்தாலுமே கூடியும், ஆனால் நம்மளுடைய போக்குவரத்தில் இருக்கிற பஸ்ஸுலாம் வந்து இப்போ எனக்கு எங்கள் ஊர் பக்கமே நான் சொல்கிறேன், பெருசாக வந்து நம்ம ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு அதெல்லாம் சொல்ல தேவையில்ல. அதுவும் இருக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் பஸ்ஸுலாம் ஓரளவுக்கு எல்லாம் பழைய பஸ்ஸெலாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ புதுசாக நேம் போர்டு, அதாவது அந்த ஸ்க்ரீன் மாதிரி எழுதியிருக்கிறதுலேயே கூடி வந்துக்கிட்டு இருக்கு. மிளகா அரைக்கிறாங்கோ, பார்க்கலாம்.